Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். தீப திருநாள் அன்று இந்த தவறுகளை மட்டும் மறந்தும் செய்துவிடக்கூடாது என்கிறது சாஸ்திரம். என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கார்த்திகை தீப திருநாள் இறைவனின் அருளை பெறுவதற்கான முக்கியமான நாளாகும். இந்த நாள்ல சில குறிப்பிட்ட தவறுகளை தெரியாமல் கூட செய்துவிடக்கூடாது. இதனால் இறைவனின் கோபத்திற்கு ஆளாவதுடன் கடுமையான துன்பங்களையும் சந்திக்க வேண்டி வரும். திருக்கார்த்திகை deepam அன்று மற்றும் மறுநாள் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் இது பொருந்தும். அதனால இந்த இரண்டு நாட்களும் என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. deepam என்பது மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய மங்களமான பொருட்கள்ல ஒன்று. தினமும் வீட்டு வாசலில் மாலை வேளையில deepam ஏற்றி வைத்தால் மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்வார் என்பது ஒரு ஐதீகம். சிவபெருமானை வேண்டி பார்வதி தேவி தவமிருந்து அவரது உடலில் பாதியாக இடம் பிடித்த நாள் என்பதால் திருக்கார்த்திகை தீபத்தன்று விளக்கேற்றி வழிபடுவது சிவ சக்தி அருளை பெறுவதற்குரிய அற்புதமான வழியாக சொல்லப்படுகின்றது. இந்த நாள்ல விளக்கேற்றி வழிபடுவதால் பல நன்மைகளை நம்மால் பெற முடியும். திருக்கார்த்திகை deepam என்பது இறைவனை ஒளி வடிவமாக வழிபடும் நாளாகும். இந்த நாள்ல வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடுவதால் நன்மைகள் அதிகரிக்கும். இது இறை அருளையும் செல்வ நலன்களையும் பெறுவதற்கான நாளாகும். திருக்கார்த்திகை தீப திருநாள் சிவ வழிபாட்டிற்கு மட்டுமின்றி மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு சக்தி வாய்ந்த நாளாகவே பார்க்கப்படுகின்றது. இதனால் இந்த நாள்ல மறந்தும் கூட சில தவறுகளை நாம் செய்துவிடக்கூடாது. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று எந்த காரணத்திற்காகவும் வீட்டில் விளக்கேற்றாமல் இருளாக வைத்திருக்க கூடாது. ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பீங்க. ஆன்மீக பயணமோ அல்லது சொந்த வேலைகளுக்கான வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, வீட்டை இருளாக வைக்கக்கூடாது. அப்படி கட்டாயமாக போக வேண்டும் அப்படின்ற சூழல்ல இருப்பவர்கள் பக்கத்துல இருப்பவர்களுடைய உதவியை நாடுங்கள் அல்லது உறவினர்களுடைய உதவியை நாடுங்கள். உங்களுடைய வீட்டிலையும் வந்து விளக்கேற்றி வைக்க செய்யுங்கள். அவர்களால் உங்கள் வீட்டில் இருக்க முடியாவிட்டாலும் வீட்டு வாசல்ல மட்டுமாவது விளக்கேற்ற சொல்லுங்கள். பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட முடியாதவர்கள் கூட வீட்டு நிலைவாசல்ல மட்டுமாவது இரண்டு agal vilakuகள் எரியும்படி யாரையாவது நியமித்து விட்டு பிறகு நீங்க உங்களுடைய பயணத்தை தொடங்குங்கள்.
அதே போல இந்த நாள்ல மறுநாள் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்றும் விரதம் இருப்பது சிறப்பு. அப்படி விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் கூட எளிமையான பால் பழங்களை மட்டும் உண்டு விரதம் இருக்கலாம். கூடுமான வரை சைவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு இறை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இந்த நாள்ல அசைவம், போதை வஸ்துக்களை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகின்றது. அதே போல திருக்கார்த்திகை அன்று மிக முக்கியமான ஒரு செயலை நாம் கட்டாயமாக செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஒரு கடைக்கு போறீங்க, மளிகை கடையில உங்களுக்கு கணக்கு இருக்கு, பொருளை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கடனை எழுதிக்க சொல்லுவீங்க. அது போன்ற தவறுகளை இந்த திருக்கார்த்திகை நாளன்று செய்யாதீர்கள். கடனாக ஒருபோதும் ஒரு பொருளையும் இந்த திருக்கார்த்திகை நாளன்று வாங்கக்கூடாது. ஏன்னா அந்த திருக்கார்த்திகை திருநாள் என்பது மகாலட்சுமியை வீட்டில் எழுந்தருளச் செய்து அவளின் அருட்கடாட்சத்தை பெறுவதற்கான நாளாகும். இதனால் மகாலட்சுமி மனமகிழும்படியான விஷயங்களை மட்டுமே இந்த நாள்ல நாம் செய்ய வேண்டும். அதனால ஒருபொழுதும் இது போன்ற கடன் வாங்குவதை திருக்கார்த்திகை அன்று நாம் தவிர்த்து விடுவது நல்லது. இது மகாலட்சுமியின் அருளை நமக்கு பெற்றுத்தரும். அதனால இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு செயலானது பெரிய விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். அதனால இந்த நாட்கள் ரொம்பவே அற்புதமான நாட்கள், ஆன்மீகத்திற்குரிய நாட்கள். இந்த நாள்ல இறை வழிபாட்டில் மட்டும் கவனம் செலுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் சிவபெருமானை வழிபடுமும் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை மேன்மையான வாழ்க்கையாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.